இந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு மரணங்கள் ஏற்பட்டால், ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டால் அது தனியே போகிறதுக்கு பல விதிகள் இருக்கு. என்ன காரணம்னா, சபரிமலைன்னு சொல்லும் போதே ஒரு சில ராசிக்காரர்களும் போகலாம்னா எல்லா ராசிக்காரர்களும் போகலாம். ஏன்னா எல்லா தெய்வங்களும் இருக்கு. ஒவ்வொரு ராசிக்காரனும் ஒரு கோயில் இருக்கு நிஜம்தான். ஆனால் எல்லாரும் எல்லா ராசி கோயிலுக்கும் போகலாம், அதில் மாற்றமே கிடையாது. சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்கு, எல்லாரும் போய் கும்பிடுறாங்க. இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் இருக்கு, அங்கே எல்லாரும் போறதில்லை. ஒரு சில பேருக்கு போனால் நெகட்டிவாக நடக்கும்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, ஒன்பது கிரகத்தை முத முதல்ல அகஸ்தியர் பூஜை பண்ணது தமிழ்நாட்டுக்குள்ள சென்னையில் திருவொற்றியூர்ல தான். கிரகங்கள் யாரையுமே விட்டு வைக்கலையே, சிவபெருமானை விட்டு வைக்கலையே, அவரை பிச்சாண்டவர் ஆக்கியிருக்கலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல வாழும் சித்தர் திரு muthukumara swami தென்னவன் சுவாமி அவர்கள் தான் இருக்காங்க. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கு, பேசலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம், நல்லா இருக்குமா? உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு மகிழ்ச்சி. itamilthaai அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டு, வருகிற ஆண்டு சுப ஆண்டாக இருக்கட்டும், எல்லாருக்கும் நன்மையே பயக்கட்டும் அப்படின்னு எம்பெருமான் அகத்தியரை வேண்டிக் கொண்டு உங்களை எல்லாம் வாழ்த்திக் கொள்கிறேன், வணங்கிக் கொள்கிறேன். ஜாதகத்துல சொல்லுவாங்க ஜனனம் சுப சௌக்கியானாம் அப்படின்னு. ஜாதகம் எழுதும்போது முதல்ல சொல்றது ஜனனம் சுப சௌக்கியானாம். அது நல்ல கிரகமா கெட்ட கிரகமா மோசமா நேரமான பார்க்கறது இல்லை. முதல்ல எழுதும் போதே ஜனனம் சுப சௌக்கியானாம் அப்படின்னு எழுதுவாங்க. அதுபோல இந்த வருகிற சித்திரை புத்தாண்டு வரக்கூடிய ஆண்டு நல்லதையே நடக்கட்டும்னு அகத்திய பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களையும் வாழ்த்தி கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன்.
ஐயா, பொதுவா மக்கள் எல்லாருமே எல்லா கோவிலுக்கும் போகலாம், கடவுளை எப்படி வேணா வழிபடலாம், எங்க இருந்து வேணா வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்தந்த ராசிக்காரர்கள் இந்த கோவில்களுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கா?
அதாவதுமா, இறைவனுடைய வழிபாட்டை வந்து நாலு வகையாக பிரிக்கிறாங்க. இசையால் வழிபாடு செய்வது, மானசீகமாக வழிபாடு செய்வது, அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்வது, அது அல்லாமல் மக்களுக்கு சேவை செய்தாலே கடவுள் கிடைப்பார். நாலு வகையாக வழிபாடு பண்ணுறாங்க. அது நிறைய புராணங்கள் படி சொல்லாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு அதிதேவதை இருக்கும். அந்த ராசிக்காரனுடைய அதிதேவதையை கொண்டு அந்த தெய்வத்தை அதிகமாக பிரார்த்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர எல்லா ராசிக்காரங்களும் எல்லா கோயிலுக்கும் போகலாம். தெய்வம் எல்லாருக்கும் பொதுவானது தானே, சரிதானே? அதான் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. அதே மாதிரி நாளென் செய்யும் கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் தோளும் சண்முகம் எனக்கு முன்னே தோன்றுகவேன்ட்டாங்க. அப்போ நாளோ கோளோ நட்சத்திரங்களோ எதுவும் நமக்கு வராது, முருகப்பெருமான கும்பிட்டாலே போறோம் அப்படின்னு சித்தர்கள் பாடியிருக்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்ட நாளை சொல்லுவோம்னா மேச ராசிக்காரர்கள் அப்படின்னா அவங்க முதல் ராசிக்காரங்க, அவங்க வந்து முருகனை கும்பிடணும், சிவனை கும்பிடணும். அதாவது இந்த ஒம்பது கிரகங்களுக்கு அதிதேவதைகள்னு பார்க்கும்போது சூரியனை எடுத்துக்கிட்டாச்சுன்னா சிவன் இருக்கிறாரு, அடுத்தால பார்வதி சந்திரனுக்கு, அப்புறம் செவ்வாய்க்கு சுப்பிரமணியர் துர்க்கை சொல்கிறாங்க, புதனுக்கு ஞானகாரகன் பெருமாள் மகாலட்சுமி ஐகிரிவர் சொல்கிறாங்க, வேலைக்கிழமை எடுத்துக்கிட்டால் குரு தட்சிணாமூர்த்தியை சொல்கிறாங்க, சனிக்கிழமை எடுத்துக்கிட்டால் ஆயுள்காரங்கன்னு சொல்கிறாங்க, சிவனையும் சொல்கிறாங்க. ராகு அது ஒரு அந்நிய கிரகம், கேது ஒரு நிழல் கிரகம், கேது ஞானத்தை கொடுக்கவன், ராகு தேவையற்ற கேடை செய்யக்கூட சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு அதிதெய்வங்கள் இருக்காங்களா, இவங்களுக்கு நான் சுப்பிரமணியர், முருகர், அம்பாள், கேதுக்கு உண்டான காளி, துர்க்கை இவங்க தான். அப்போ இந்த ஒம்பது தெய்வங்களுமே ஒவ்வொரு மனிதனுக்குள்ள ஆளுமைக்கு உட்பட்டதான். கல்வி ஞானத்தை கொடுப்பவள், கண்பாறை கொடுக்கிற சந்திரன் இப்படி சொல்லிருக்காங்க. அதனால எல்லா ராசிக்காரும் எல்லா கோயிலுக்கும் போகலாம். ஆனால் ஒரு சில ஆன்மாக்களுடைய தொடர்புகள், அதாவது ஒரு சில குடும்பத்தினுடைய பாரம்பரியங்கள் இருக்கு இல்லையா, அந்த குடும்ப பாரம்பரியங்கள் கொண்டு இப்போ ஒரு ஒரு ப ஒரு பலியிடக்கூடிய கோயிலுக்கு நாங்கள் போனால் எங்களுக்கு அது பிடிக்காது, நாங்கள் போகிறதில்லை அப்படிம்பாங்க. உண்மை அதுதான். பரதேவதை இருக்குது, கொற்றவை இருக்குது, முருகன் இருக்கார், அவர் ஞான தெய்வம். ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு அருள் இருக்கும், ஒவ்வொரு ஞானங்கள் இருக்கும், ஒவ்வொரு நடைமுறைகள் இருக்கும். அதெல்லாம் நிஜம்தான். இப்போ சபரிமலைக்கே போய் பாருங்களேன், அங்கே வந்து எல்லாமே இருக்கும். சபரிமலைக்கு உண்டான தன்மை மலை ஏற ஏற ஏற்றத்தை கொடுக்கும். அங்கே எந்த ராசிக்காரங்களும் கணக்கில் எல்லா ராசிக்காரங்களும் போகிறாங்களா. சபரிமலைக்கு என்ன சிறப்புன்னா எல்லா தெய்வங்களும் அங்கே வந்து வாழ்ந்துருக்கு, ரொம்ப முக்கியம். இங்கே சபரிமலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கீழே பம்பையிலே விநாயகர் இருக்காரு, அனுமர் இருக்காரு, பொருளும் ஒரு தெய்வங்கள் இருக்கு. அங்கே என்ன சிறப்புனா ராமன் வந்து அங்கே சபரியை வழிபாடு செய்த வழி இருக்கு. சபரிங்கிற ஒரு பெண் ராமரை ரொம்ப உள்ளன்போட காதலிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த வழியா போகும்போது சீதையும் ராமனும் போகும்போது சத்தம் கட்டிருக்கு ராம ராமனு. திரும்பி பார்த்தா அங்கே ஒரு சபரி பெண் வயோதி நிலையில இருக்கிறாங்க. அப்போ இவர் போய் பார்க்காரு என்னன்னு, நீ இது வந்து சபரிமா, இந்த மாதிரி ஒரு ராமரை தவம் பண்ண கண்டிருக்கான்னு போய் பார்க்காங்க. ராமா நீ வந்துட்டியா ராமா, நான் உன்னை நோக்கி தான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன்னை பார்த்து எனக்கு மகிழ்ச்சின்னு சொன்ன உடனே அவ சாப்பிடறதுக்கு முன்னால ஒவ்வொரு பழத்தை ராமருக்கு நிவேதனமும் வச்சு படைச்சி சாப்பிட்ருக்காங்க. ராமர் வந்து அவ அந்த அத்திப்பழம் வாயில் போட்டு சாப்பிடுவாங்க, புளிப்பாக இருந்தால் தூர போட்டுருவாங்க. அது மாதிரி பழத்தை சாப்பிட்டாங்க, புளிப்பாக இருந்தது.
துப்பியாச்சு. அடுத்த பழம் இனிப்பாக இருந்தது, ராமனுக்கு கொடுத்தாங்க. ராமன் வாங்கி சாப்பிட்டான். சீதை கேட்டுச்சு, என்னையா அப்படின்னோடனே, பல ஆண்டு காலமாக இங்கே தவம் பண்ணியிருக்காங்கம்மா, அவளுக்கு காட்சி கொடுக்கத்தான் நான் வந்தேன் அப்படின்னார். ராமர் தனுசு ராசிக்காரரு. இந்த ராசிக்காரங்க அங்கே போய் கும்பிட்டா ரொம்ப சிறப்பு இருக்குன்னு விதி இருக்குது. இது போல் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு வரலாறுகள் இருக்கு. மகர மாதம் உத்திர நட்சத்திரம், ஐயப்பன் உத்திர நட்சத்திரம் தானே, உத்திரத்தில் பிறந்தவர். பங்குனி மாதம் உத்திரம் அவருக்கு ரொம்ப சிறப்பு, சித்திரை ரொம்ப சிறப்பு. அந்த ராசிக்காரங்க அங்கே போய் கும்பிட்டா ரொம்ப உயர்வுன்னு விதி இருக்குது. அங்கே மஞ்சள் மாதா இருக்கா, அவள் மீனாட்சி நம்சம், அவள் புதனுக்குடையவா, ஞானத்தை கொடுக்கக்கூடியவா, அருளை கொடுக்கக்கூடியவா. அவள் புதனுக்கு அதி தேவதை யார், எந்த ராசிக்காரங்க அங்கே போகலாம், இப்படி ஒரு கணக்குகள் இருக்கு. ஆனால் சபரிமலைன்னு சொல்லும் போதே ஒரு சில ராசிக்காரர்கள் போகலாம்னா எல்லா ராசிக்காரர்களும் போகலாம். ஏன்னா எல்லா தெய்வங்களும் இருக்கு. ஆனால் சபரிமலைக்கு ஒரு சிறப்பு. அதன்படியே பின்னால் நான் ஐயப்பன் அவதாரம் பண்ணும்போது நீ அமர்ந்து பூஜித்த இந்த கல்லில் என்னை பிரதிஷ்டை பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் உட்காருவேன்னா சபரி பீடம்னு அதுக்கு பேர். அதனால் தனுசு ராசிக்காரங்க அந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு விதி இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒருத்தரும் போகலாம். பரதேவதை கொற்றவைன்னு ஒன்று இருக்குது, அது போர் பூமியில தான் இருக்கும். அங்கே காளி தான் உச்சாடனம் வைப்பாங்க. காளி யாருக்குள்ளது? ராகுக்குள்ளது. ராகு கதி தேவதை யாரு? இன்ன ராசிக்காரன், அங்கே போய் கும்பிடலாம்னு விதி இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு ராசிக்காரனும் ஒரு கோயில் இருக்க நிஜம்தான். ஆனால் எல்லாரும் எல்லா ராசி கோயிலுக்கும் போகலாம், அதில் மாற்றமே கிடையாது. மீன ராசிக்காரங்க பட்டீஸ்வரம் கோயிலுக்கு தான் போகணும், மேஜராசிக்காரங்க திருச்செந்தூருக்கு தான் போகணும். இப்படிலாம் சில முறைகள் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்கும் அதிதெய்வ தெய்வங்கள் இருக்குது, எல்லா பக்கமும் போய் கும்பிட்டுக்கலாம். ஆனால் நம்முடைய குல வழக்கத்தின்படி இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்குது, எல்லாரும் போய் கும்பிடுறாங்க. இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் இருக்குது, அங்கே எல்லாரும் போகிறதில்ல. ஒரு சில பேருக்கு போனால் நெகட்டிவாக நடக்கும்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா இவனுடைய ஆன்மா அந்த கோயிலுடைய அந்த பலியிடக்கூடிய தன்மைகள் இருக்கும். அந்த பலியிடக்கூடிய அந்த ரத்த பூமியான போகும்போது எனக்கு நெகட்டிவாக தாட்ஸ் வருங்கிறது நம்பப்படுகிற செய்தி. அதை நான் உங்களுக்கு பரிவர்த்தனை பண்ணலாம். எல்லா ராசிக்காரங்களும் எல்லா ராசி கோயிலுக்கும் போகலாம், அதில் மாற்றமே கிடையாது.
அதே மாதிரிங்க இந்த நவ கிரகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ சித்தர்களும் நவ கிரகங்களை வழிபட்டிருக்காங்களா?
சித்தர்களில் தலையாய சித்தர் எம்பெருமான் அகத்தியர். அவர் சதுரிசிலையும் வருவார், பாட்டு சித்திரையும் வருவார். அகத்திய பெருமான் சிவபெருமானுடைய கூற்றுப்படி ஒவ்வொரு நாடாக கடந்து வர்றார். துளுவ நாடு, எருமை நாடு, ஒளிவளர் நாடு, விதர்ப்ப நாடு, விந்திய நாடு, இதெல்லாம் தாண்டி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரும் பொழுது முத முதல்ல தமிழ்நாடு கூட சேர்ந்திருந்தது நாலு நாடு இருந்திருக்கு. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழகம். இந்த நாலும் சேர்ந்து தான் தமிழ்நாடாக இருந்திருக்கு. இப்போ தான் பிரிக்கப்பட்டுச்சு. குடியரசு ஆட்சி பெறுகிற பொழுது தான் பிரிக்கப்பட்டுச்சு. இதில் அகத்திய பெருமான் முத முதல்ல வந்த இடம் அப்படின்னு சொன்னால் துளுவ நாடுன்னு சொல்லக்கூடிய துளுமொழி பேசக்கூடிய காவிரி புறப்படக்கூடிய இடம்னு சொல்லக்கூடிய காவிரியில் தான் குடகுன்னு பேர். குடகுமலையில தான் அகத்திய பெருமான் முத முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ராகிறார். அங்கே லோபமுத்ராவை மணந்த பிற்பாடு ஒன்பது கோள்களை பற்றியும் ஒன்பது கிரகங்களை பற்றியும் அவருடைய எண்ணங்களுக்கும் அவருடைய ஞானத்துக்கு தெரிஞ்சதுனால முத முதல்ல அகஸ்தியர் பூஜை பண்ண நவ கிரகமும் நவக்கிரக லிங்கங்களும் சென்னையில தான் இருக்கு. திருவொற்றியூர்னு ஒரு ஊர் இருக்கு. எங்க அம்மா வழியுடைய அம்மா இருக்கா. இந்த கிரகராசிக்காரர்கள், அதாவது இது வரக்கூடிய காலங்களில் நவக்கிரகத்தால தோஷமோ என்ன தோஷம் உங்களுக்கு இருந்தாலும் சரி நல்லா இருப்பீங்க எல்லாருமே. திருவொற்றியூர்ல அகஸ்தியர் பூஜித்த நவக்கிரக லிங்கங்கள்னு இருக்கு. ஒன்பது கிரகத்தை முத முதல்ல அகஸ்தியர் பூஜை பண்ணது தமிழ்நாட்டுக்குள்ள சென்னையில திருவொற்றியூர்ல தான். அதுன்னு இன்னும் சிறப்பு பட்டினத்தாருடைய ஜீவசமாதி அது அதுக்கு பிறகு வந்தது. இந்த லிங்கம் இங்க கோயிலுக்கு போற வழியிலேயே இடதுகை பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கும், அகஸ்திய லிங்கம்னு இருக்கும். அகஸ்தியர் பூஜித்த நவக்கிரகங்கள் அங்கே இருக்கு. இது நீங்களாக திருவொற்றியூர்ல அங்க இருக்கக்கூடிய மரம் தலவிருட்சம்னு சொல்லக்கூடிய மகிழ மரம் தான். அந்த மகிழ மரத்துக்கடியில் அகஸ்திய பெருமானுடைய பாதமும் இருக்கு. சித்தர்களுக்கு தலையாய்ச்சித்தா இருக்கக்கூடிய அகஸ்திய பெருமான் முத முதல்ல நவக்கிரக பூஜை பண்ண இடம் திருவொற்றியூர். ரெண்டாவது எம்பெருமானுடைய கூற்றுப்படி மக்களுக்கு மண்ணுக்கு நலம் பெறும் பொருட்டு பொதிகை மலையில செண்பகாதேவி அம்மன் திருக்கோவில்ல அகஸ்திய பெருமான், ஔவையார், தேரையர், தொல்காப்பியர் எல்லாருமே உட்கார்ந்து நவக்கிரகத்தை பூஜித்ததாக சொல்லப்படுது. அதன் பயனாகவே இன்றைக்கும் எங்கள் முன்னோர்கள் தொட்டு நவக்கிரக பூஜையை செண்பகாதேவி அம்மன் கோயிலில் பண்ணியிருக்கிறாங்க. விளக்குகள் வச்சு அந்த காலத்தில் பெண்கள்லாம் வந்து கும்மி பாட்டு கோலாட்டு பாட்டு ஆடி அந்த மக்கள் நவக்கிரகத்தை வழிபாடு செஞ்ச இடம். சித்தர்கள் தான் முத முதல்ல நமக்கு இந்த நவக்கிரக வழிபாடை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அது மாத்திரம் அல்லாது அகத்திய பெருமான் புதிய மலையில் அமர்ந்து பானாசத்துக்கு மேலே ஊத்து குளிக்கிற இடத்துல ஒன்பது கிரகங்களையும் ஒன்று சேர்த்து பூஜை பண்ணி தாமரை மலர்களில் ஒன்பது நவகைலாயங்களை விட்ட இடம் தான். முதல் நவகைலாயங்களில் ஃபர்ஸ்ட் சூரியன் பாவநாசம், ரெண்டாவது சேர்மாதேவி சந்திரன், மூணாவது சந்திரன் உச்சமான இடத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு செவ்வாய் உச்சமான இடம், அது கார்கோடகநல்லூர்னு பேர். இப்படி ஒன்பது கிரகங்கள் அங்கிருந்தால் சேர்ந்த பூமங்கலம்னு கடைசியாக கடலில் போய் சேர்ந்துடும். ராஜாதிபதி புதன், ஸ்ரீவைகுண்டம் சனி, ஒன்பது கிரகங்கள் இருக்கனால சித்தர்கள் தான் முத முதல்ல இந்த நவ கிரகங்களை பூஜை பண்ணியிருக்கிறாங்க. உற்பத்தி பண்ண அந்த கிரகங்களை கணிச்சது அவங்க தான், கிரகங்களை பூஜிச்சது அவங்க தான். நவக்கிரகங்களை அவங்களே பூஜை பண்ணியிருக்காங்கன்னா இந்த கிரகங்கள் அவங்களையும் விட்டதில்லை.
இந்த கிரகங்கள் யாரையுமே விடாது. யாராக இருந்தாலும் சரி கிரகம் அதனுடைய ஆதிக்கத்தை செஞ்சிடவே செய்யும். சனியா இருந்தாலும் சரி, செவ்வாயா இருந்தாலும் சரி, ராகுவா இருந்தாலும் சரி, கேதுவா இருந்தாலும் சரி, கிரகங்கள் வந்து யாரையும் விடு. கிரகங்கள்ங்கிறது பிறப்பை கொண்டு வரக்கூடிய அந்த ஜனன காலத்திலிருந்து வரக்கூடிய அந்த கிரகங்கள் தான். சூட்சமான கிரகங்களும் இருக்கும், கெட்ட கிரகங்களும் இருக்கும். அந்த கெட்ட கிரகங்கள் வருகிற பொழுது தெய்வத்தை வழிபாடு செய்தால் கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். மழை பெய்து நிப்பாட்ட முடியாது, மழை வராமல் ரெயின் கோட் போட்டுக்கலாம், கொடை பிடிச்சிக்கலாம். அதுபோல கிரகங்கள் யாரையுமே விட்டு வைக்கலையே, சிவபெருமானை விட்டு வைக்கலையே, அவரை பிச்சாண்டவர் ஆக்கியிருக்கலாம். அதனால கிரகங்கள் வலிமையானதான். அந்த வலிமையான கிரகத்தை வழிபாடு செய்வதற்கு சித்தர்களே பூஜை பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த கிரகங்கள் எல்லாம் சித்தரால் பூஜிக்கப்பட்டது. அதனுடைய பூஜை தொடர்புகள் இப்பவும் நாங்கள் புதிய மலையில பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பொதுவா சனிக்கிழமைகள்ல இருக்கிறவங்க வந்து தனியா போக மாட்டாங்க, ஆஹ் சனி பிணம் தனியா போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேத்த மாதிரியே கிராமங்கள்லயும் பார்க்க முடியுது. சனிக்கிழமை யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்து பக்கத்துலயே ஏதாவது அந்த பகுதிகள்லயே இறப்பு ஏற்படுறத பார்க்க முடியுது. அப்படி பார்த்தா இது உண்மைதானா?
அதாவதுமா, அது இறப்புன்னு சொல்லக்கூடாது, தோற்றம் மறைவு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஆதிக்கங்கள் இருக்கு. சனிக்கிழமை என்பது ஆயுள்காரகன்னு பேர். இந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு மரணங்கள் ஏற்பட்டால், ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டால் அது தனியே போகிறதுக்கு பல விதிகள் இருக்கு. என்ன காரணம்னா, சனி வந்து பொங்குதலுக்குடையவன். சனி வந்து பொங்கு கிரகம் தான். சனி வந்து கொடுக்கக்கூடியவன், ஆயுள்காரகனவன். அவன் வந்து என்னைக்குமே நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வான், கெட்டது செஞ்சாலும் நிறைய செய்வான். அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சனிக்கிழமை இறந்து போனாங்க அப்படின்னா, சனிக்கிழமை வந்து வாரத்தில் சனிக்கிழமை இந்த புவியினுடைய ஈர்ப்பு இருக்குல்ல, ஓசோன் மண்டலம் சொல்லக்கூடிய மூச்சுக்காற்று, அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிக்கிட்டே வரும். அதனால் ஒரு வயதில் இறந்து போனால் விஞ்ஞானப்படியும் மரணங்கள் ஏற்படலாம், சாஸ்திரப்படியும் மரணம் ஏற்படலாம்னு விதி இருக்கு. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். சனிக்கிழமை அன்னைக்கு மரணம் ஏற்பட்டால் சனிகாரன்னு சொல்லக்கூடிய ஆயுள்காரகன் ஒத்தியில போகவே மாட்டான். ஒன்று இரண்டு மூன்றாக தான் போவான். ஆனால் கிராமப்புறத்தில் என்ன பண்ணாங்கன்னா, சனிப்பணம் தனியே போகக்கூடாதுன்னு வரும்போது அதை கொண்டு வரும்போது ஒரு கோழி குஞ்சையோ ஒரு கோழியால கட்டி விட்டுருவாங்க. அதுலேயும் சாஸ்திரத்தில் தடை வச்சிருக்காங்க பாருங்க. அந்த மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அப்படி போனால் ஒரு கோழி குஞ்சை கட்டி விட்டுருவாங்க, அதோடு அந்த நிகழ்வு நின்று போகும். கிராமப்புறங்கள் அது மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த சொல்லுக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கு, நினைவுகள் தான். சனிக்கிழமை இறந்து போயிட்டாங்க, நம்ம நினைவுகள் இருக்கு, நம்ம நினைவுகள் தான் நம்மளை வந்து உயர்வாக்கும். அந்த நினைப்பை நம்ம தூக்கியாச்சுன்னா வராது. ஆனால் நம்ம தூக்க மாட்டோம், அதுக்குள்ளேயே தான் இருக்கிறோம். அதை நான் தவறாக சொல்லலை. சனிக்கிழமை ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அப்படி ஆயிரமும் அப்படி ஆயிரமும் நம்ம பண்ணணும். நினைவுகள் இருக்கு இல்லையா, இந்த நினைவுகள் கூட அப்படி ஏற்படலாம்னு என்னுடைய கருத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.